வாழ்க்கையை நான் பாருங்க, அன்புக்கு அன்பில்லாமைன்னு சொன்னா இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கும் ஆகாது, இந்த உலகத்தை விட்டு நீங்கள் நீங்கி ஆன்மா இறைவனிடம் அடைகின்ற பொழுதும் உங்களுக்கு அந்த வாழ்க்கையும் கிடையாது இந்த வாழ்க்கையும் கிடையாதுன்னு ஒரு உணர்வை சொல்லியிருக்காரு. அந்த ஒரு உணர்வுக்கு பேர் தான் பொறாமை. பொறாமை இருக்குங்க. சில பேர் பொறாமைப்பட்டு பக்கத்தில் நிற்பாங்க, துணி எறிகிற வாசனை வரும். ஆமாங்க, கப்புன்னு வயிற்று பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க துணி. அவ்வளோ பொறாமை. பொறாமைங்கிறது என்னங்க? யாராவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்கள் கவனம். பொறாமைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகிற பாடி பார்ட் என்ன தெரியுமா? முட்டி. முட்டி போயிடுங்க. பொறாமைப்பட்டுச்சுன்னா உள்ள நீங்க யாரை பார்த்து பொறாமைப்படுறீங்களோ அவன் நல்லா தான் இருப்பான். நமக்கு தான் எல்லா ரியாக்ஷனும் நடக்கும். முட்டி வலி வந்துருங்க. ரொம்ப கெமிக்கல் ரியாக்ஷன் அது. ஆகாத ஒரு உணர்வு பொறாமைங்க. இப்போ பொறாமைனா என்னன்னு சொல்லட்டுமா? என்னங்க பொறாமைனா? நமக்கு முன்னால யாராவது மகிழ்ந்தா அதெல்லாம் தப்புங்க. நீங்க வார்த்தைகளை சொல்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். நீங்க ரொம்ப ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறீங்க. அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்படி உங்களை நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்ற வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லிட முடியுமா? வலிக்கும்ல. சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகிறது கிடையாதுங்க. அவங்களே நினைச்சாலும் ஃபெயிலாக விட மாட்டேன் நான். பாருங்க, பொறாமைங்கிறது என்னங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஏன்னு ஒரு கேரக்டர், பின்னு ஒரு கேரக்டர், ரெண்டுமே பங்காளிங்க. பங்காளிங்கன்னா தெரியுதுல எவ்வளவு அன்பானவங்கன்னு, சரியா? இந்த அன்புல ரெண்டு பேரும் வளர்றாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க அவங்க அம்மா அப்பா, பெரியப்பா சித்தப்பா. தாய் உறவு தாயாதி, அப்பா வழியில வரக்கூடிய உறவு பங்காளி, சரியா? பெரியப்பா சித்தப்பா பசங்க வளர்றாங்க. கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்குது. நல்ல வேளை ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறந்துருச்சு. அதுவும் வளருது இதுவும் வளருது. நல்ல ஸ்கூல்ல வளர்றாங்க. வளர்ந்து ஆளாகி ஏ வந்து என்ன பண்ணுது, தன்னுடைய பையனை ஒரு நல்ல காலேஜ்ல போடுது. பியும் தன்னுடைய பையனை நல்ல காலேஜ்ல போடுது. ரெண்டு பேரும் படிச்சு வெளியில வந்து ஏ டீ கடையில் நின்று பேசுறாரு, என் பையனை நான் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறேன். அதை கேட்டுட்டாரு. பி கேட்டு உடனே வீட்டுக்கு போய் நீ ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு உடனே அப்ளை பண்ணுன்ட்டார். அவன் படிக்க இவன் படிக்க அவன் படிக்க இவன் படிக்க ரெண்டு பேரும் எக்ஸாம் ஒன்னா எழுதுறாங்க. ரெண்டு பேருக்குமே இப்போ ரிசல்ட் வருது, ப்ரிலிமினரி வந்துருச்சு. இப்போ நீங்க தான் ஏ, உங்க முன்னால பேப்பர் இருக்குது, எந்த நம்பரை பார்ப்பீங்க? அவ்வளோ கெட்டவங்க இல்லை நீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பேரை தான் பார்ப்பீங்க. உங்க புள்ள பேர் இருக்கான்னு பார்க்க. உங்க புள்ள பேரு இல்லை, உடனே என்ன பண்ணுவீங்க? கபகபன்னு பி பேரை பார்த்தீங்க, பி பேரு வந்துடுத்து, என்ன பண்ணுவீங்க? வயிறு எரியும் பாருங்க, உடம்பெல்லாம் பதறும் பாருங்க, காலெல்லாம் நடுங்கும் பாருங்க. அதுக்கு பேர் பொறாமை இல்லை. இத பாலரவாயன் என்கின்ற தமிழ் பேராசிரியர், லயோலா கல்லூரியின் பேராசிரியர் சொல்றார். ஒரு டீச்சர்ஸ்க்கான பயிலரங்கத்துல சொல்றார். பொறாமைங்கிறது என்னன்னா, நான் தாழ்ந்துட்டேன், அவன் வாழ்ந்துட்டான், அவன் வாழறானேன்னு நான் வயிற்றுல அடிச்சுக்கிறது பேர் பொறாமை இல்லையா. எது பொறாமைன்னு சொன்னார் பாருங்க. இப்போ ஏ பார்க்குறோம், நம்ம புள்ள பேர் வரல, கடகடன்னு பி பேரை பார்க்குறோம், அவன் பேரும் வரல. இதுக்கு பேர் தான் பொறாமை. அடுத்தவன் வாழ்கிறானே என்று வைத்தறிச்சல் படுவதற்கு பெயர் பொறாமை இல்லை. அடுத்தவன் தாழ்கின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சிக்கு பெயர்தான் பொறாமை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் அவர். நான் யோசித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கான வாழ்க்கை சூழல் வருகின்ற பொழுது நான் அதை எப்படி எதிர்கொள்கிறேன். ஜெயகாந்தன் இப்படி சொல்கிறார், வாழ்க்கையில் இது எல்லாமா நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கலாமா, இப்படியெல்லாமா நடக்கிறது, இப்படியெல்லாம் நடக்க கூடுமா என்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லியே நகர்கிறது என்று சொல்வார். வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லிதான் நகர்கிறது. அந்த நகர்தலில் இருக்கக்கூடிய அந்த சிறிய நிலையை நான் ஊழை உப்பக்கம் கண்டு என்னை நானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது என் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாகிறது. நான் ஒரு சிறிய விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். இந்த டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல எங்களை வந்து ஒரு நாலு ஹவர் சார், இப்போ பவா சார் பேசுகிறார், பர்வீன் சுல்தானா பேசுகிறேன்னா நம்ம கேட்கறதுக்கான ஒரு தன்மையை ஏதோ ஒரு இசைத்தன்மையா அல்லது மொழியில இருக்கக்கூடிய ஆளுமையா இல்லை ஓசையா என்னன்னு தெரியும். சில பேர் பேசினா தலை எங்க வலிக்குதுன்னு தெரியாம வலிக்கும். ஆமா சார், உட்காரவே முடியாது. ஒருத்தர் அப்படிதான் மேல இருந்து கீழே குதிச்சுட்டான் கிளாஸ்ல இருந்து. ஏன்டா குதிச்சா, நல்லா தானடா போயிட்டு இருந்து, ரத்தம் வருது இல்ல, அடிபட்டு சார், ரத்தம் வருது சார், அடிபட்டு சார், எங்க வலிக்குதுன்னு தெரியுது சார். நீ கிளாஸ்ல கிளாஸ் எடுக்கும்போது எங்க வலிக்குதுன்னு தெரியாம உட்காந்துருந்த இது பரவாயில்ல சார்ட்டான். சில உடம்பு பின்னி எடுத்துருங்க, உட்கார முடியாது. எங்க காலேஜ்ல FDP program ஒன்று போட்டாங்க, 4 மணி நேரங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும்.
முடியலைங்க. ஆனா 4 மணி நேரம் முடிக்கின்ற கடைசி 3 நிமிஷம் அந்த ரிசோர்ஸ் பர்சன் ஒரு மேட்டரை சொன்னாருங்க. நீங்க ஒரு புக்கை படிங்களேன், 800 பக்கம் புக்கு படிச்சுட்டா ஒன்றும் மேட்டர் கிடைக்காது. ஆனா ஒரு 2 வரி 3 வரி கிடைக்கும் பாருங்க, அதுக்காக அந்த 800 பக்கத்தை படிக்கலாங்க, படிக்கலாம். ஏதோ ஒண்ணு கிடைக்குது பாருங்க, அப்படிதான் கிடைக்கும். மண் அரிக்கின்ற பொழுது எல்லா மண்ணுமா தங்கம், அவ்வளோ மண்ணை அரிக்கணும், அப்பதான் இத்தினூண்டு கிடைக்கும். அவ்வளோ ஆழமா தோண்டினாதான் இத்தினூண்டு வைரம் கிடைக்கும். அந்த முயற்சி இல்லாமல் இது கிடையாது. நான் இப்படி படித்துக் கொண்டே போகிறேன், நான் அவரை வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், வரவே மாட்டேங்குது. கடைசியா ஒரு விஷயம் சொன்னாருங்க, சூப்பர் விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த உடம்பு இருக்குல்ல, இதுல வலிமையான பகுதி எதுன்னு சொல்லுங்க. மண்டையா, தாடையா? தொடை எலும்புன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வலிமையானது அதுன்னு சொல், தொடை எலும்பு. ஆனா அவர் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாருங்க. இந்த மண்டை இருக்குல்ல, நீங்க சில பேர் சொன்னீங்கல்ல மண்டை வலிமையானது தானே, உடம்புல மென்மையான பகுதின்னு இருந்தா இந்த உள்ளங்கையும் உள்பாதமும் தானே. நல்லா நினைச்சு பாருங்க, கல்லும் மண்ணும் முள்ளும் இருக்கக்கூடிய அந்த பாதையில நடக்கிறது தலையா காலா? அதுக்கு இல்லைங்க முடி. மண்டை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க. ஆனா அதுக்கு இயற்கை ஏன் முடி கொடுத்து வச்சிருக்குது? இந்த முடி எதுக்கு இயற்கை ஏன் அவர் நடத்துறாரு கிளாஸ். ஆனா நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன் அதுல, நான் அதை உங்களை கடத்திட்டு போறேன். ஏன் இது கொடுத்துருக்குன்னா, இந்த தலைக்குள்ள ஒரு மேட்டர் இருக்குது, மூளைன்னு பேர் அதுக்கு. அது உடம்புல இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள் போல அல்ல. ஆக்சிடென்ட் ஆயிட்டு வெளியில கிடக்கும் பொழுது உறுப்புகள் அருந்து யாரேனும் கிடத்தா நீங்க பாத்துக்கோங்க, மற்ற உறுப்புகள் எல்லாம் கையில இருந்து எடுத்துடலாம், நீங்க மூளையை மட்டும் எடுக்க முடியாது, ஒட்டிக்கும். அந்த மூளைக்கு மேல ஒரு சவ்வு இருக்கு, கூலண்ட் ஒண்ணு இருக்கு, ஒரு நீர்த்தன்மை இருக்கு, ஒரு பசை இருக்கு. அந்த பசை இருக்கு இல்லையா, அந்த பசை தான் என்னை பேச வைக்கிறது, உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பசை இருக்குல்ல, அந்த பசையை வெப்பமடையாமல் பாதுகாப்பதற்காக தான் இந்த மண்டை. அந்த மண்டை வெப்பம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு இயற்கை இந்த முடியை கொடுத்துருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொன்னார். இந்த மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கூலண்ட் இருக்குல்ல, அது காய்ந்தால்தான் கோபம் வருகிறது, அது காய்ந்தால்தான் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். அதனால்தான் பல பேர் சொல்றது கேட்டு, டேய் போயிரு என் மண்டை காயுது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மண்டை காயுது, என் மண்டை காய வைக்காத போயிருன்னு அவர் சொல்றாருங்க. அந்த கூலண்ட்டை ஒருபோதும் காயாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தன்னுணர்வில் நாம் இருக்க வேண்டும். அந்த தன்னுணர்வில் நாம் இருப்பதற்கு, அந்த பேலன்ஸா இருக்கிறதுக்கான முயற்சிகள் தாங்க இத்தனை ஆட்டமும்.
மதம் அதற்கு தான், அரசியல் அதற்கு தான், சித்தாந்தங்கள் அதற்கு தான், இலக்கியங்கள் அதற்கு தான். என்னை நான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு இன்மையான ஒரு ஆயுதமாக மாறாமல் இருப்பதற்கான வழிமுறை தான். ஒருத்தன் சொன்னா யோகா செஞ்சா நான் நல்லா சந்தோஷமா இருப்பேன். நான் குரு சொன்னார், நீ யோகா செஞ்சா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதானே நோக்கமே, சைலண்ட் ஆக்குறது தானே நோக்கமே. எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாம சைலண்ட் ஆக்குறது தானே நோக்கம்.